वन क्यू प्लस टू क्यू प्लस थ्री क्यू प्लस डॉट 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 प्लस के क्यू सम ऑफ द क्यूबिक सम ऑफ द फर्स्ट क्यूबिक ऑफ एन नेचुरल के नेचुरल नंबर्स के नेचुरल नंबर्स क्यूबिक ले ओके इप्पो ये रहते हैं सब में रहते हैं जिकला फर्स्ट सॉल्यूशन वन प्लस टू प्लस थ्री प्लस डॉट डॉट we did a formula on the k into k plus 1 by 2 equal to 3 and Next, twenty-five. Okay, next 1 cube plus 2 cube 1 cube plus 2 cube plus 3 cube dot dot dot, dot plus k cube of k

த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இத மட்ளே பண்ண ஒன் நாட் ஒன் ஃபைவ் ஓகேங்களா எப்படி சார் இத பண்ணா பாக்கலாங்க ரஃப் ஆலம் ரஃப் 325 த்ரீ டொண்ட்டி ஃபைவ்

7 3 3 2 9 इधर ऐड करोगे 5 2 6 8 14 15 18 ओकेला அப்ப देयरफॉर देयरफॉर नेदरो 1 क्यूब + 2 क्यूब + 3 क्यूब + डॉट डॉट + a क्यूब इक्वल टू ஒன் சிக்ஸ் ஃபைவ் ஓகே ஒன் ஃபைவ் சிக்ஸ் இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்முடைய ரவி கல்வி சென்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மீண்டும் அடுத்த வீடியோல எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் நைன்ல இருக்கக்கூடிய மூன்றாவது சம்மை பார்க்கலாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்பெஷல் சீரிஸ்ல இருக்கக்கூடிய எல்லா கணக்கிலும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு சம்மு கேட்டுவான் அழகாக ஆன்சர் பண்ணிடலாம் ஓகே மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம் அது வரையில இருந்து உங்களிடம் விடை பெறுவது உங்கள் ரவி